ஹாய் டீச்சர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் வந்து பிஜிடிஆர்பி எக்ஸாம்ஸ்க்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டு சான்ஸ் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, TNPSCயில் டிஆர்பி ரிலேட்டடான எக்ஸாம்ஸ் வந்து கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. சேம் போர்ஷன், சேம் சிலபஸ்ஸு எல்லாமே, சரிங்களா? எஜுகேஷன் சைக்காலஜி தவிர மற்றது எல்லாமே சேமாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து பிஜிடிஆர்பி எக்ஸாம் வந்து சக்ஸஸ் பண்ணணும்னு நினச்சிங்க, அல்லது பிஜிடிஆர்பி ஸ்கேலில் எனக்கு ஜாப் கிடைக்கணும்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் தாராளமாக இந்த எக்ஸாம்ஸ்க்கு வந்து என்ன பண்ணுங்கள், அப்ளை பண்ணுங்கள். பிஜிடிஆர்பி நோட்டிஃபிகேஷன் வந்ததாக மைண்டில் வச்சுட்டு இந்த எக்ஸாம்ஸ்க்கு வந்து என்ன பண்ணுங்கள், படிங்க. என்னென்ன போஸ்ட்டு, என்னென்ன டிபார்ட்மெண்ட்டு, எவ்வளோ சேலரி அப்படிங்கிறத வந்து டீட்டெயில்டாக பார்ப்போம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் date of notification 26/7. Last date பார்த்தீங்கன்னா ஆன்லைன் அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணுறதுக்கு 24/8 கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் கரெக்ஷன் விண்டோ பார்த்தீங்கன்னா 28 கொடுத்துருக்காங்க, சரிங்களா? 28லேருந்து 30 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. எக்ஸாம் டேட் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப பேப்பர் 1 வந்து 26/10 மார்னிங் செஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. பேப்பர் 2 பார்த்திங்க அப்படின்னா 14 to 23 வரைக்கும் அந்த சப்ஜெக்ட் ரிலேட்டடாக நிறையா சப்ஜெக்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் அந்த சப்ஜெக்ட் வைஸாக சேஞ்சஸ் ஆகும். நீங்கள் இந்த சப்ஜெக்ட் எல்லாமே இருந்தீங்க அப்படின்னா அப்ளை பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு பயோகெமிஸ்ட்ரி, பாட்னி, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சுவாலஜி, கெமிஸ்ட்ரி, ஃபிசிக்ஸு, எக்கனாமிக்ஸு, சரிங்களா, computer science, geology, history, maths, microbiology, physics, சரிங்களா, சுவாலஜி, இந்த டிகிரிஸ் எல்லாமே பண்ணிக்கலாம், சரிங்களா? என்னென்ன எக்ஸாம், என்ன குவாலிஃபிகேஷன் அப்படிங்கிறத வந்து டீட்டெயில்டாக பார்ப்போம். இங்கே கொடுத்துருக்காங்க எவ்வளோக்கு போஸ்ட் இது எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ போஸ்ட் டீட்டெயில் எல்லாமே அப்புறமா பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு என்னென்ன எக்ஸாம், சரிங்களா, என்னென்ன போஸ்ட், அதுக்கு என்ன டிகிரி குவாலிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஏன்னா நமக்கு முக்கியமானதே அதுதான், சரிங்களா? அதை பார்த்துட்டு அதுக்கான சிலபஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அதெல்லாமே பாருங்கள். இங்கே அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸர்ஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் அக்ரிகல்ச்சர் முடிச்சிருந்தீங்கன்னா, நம்ம டிஆர்பி ப்ரிப்பேர் பண்ணுறவங்க மோஸ்ட்லி அக்ரிகல்ச்சர் வராது. இங்கே ஃபஸ்ட்டு பாருங்கள், அசிஸ்டன்ட் க்யூரேட்டர் ஆந்த்ரபாலஜி கொடுத்துருக்காங்க. இதில் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா பிஎஸ்சி சுவாலஜி கொடுத்துருக்காங்க. அது கூட ப்ரிஃபரன்ஸ் பார்த்தீங்கன்னா candidate possessing diploma in anthropology இதெல்லாமே கொடுத்துருக்காங்க. சப்போஸ் நீங்கள் வந்து ஆந்த்ரோபாலஜியில் டிப்ளமோ படிச்சிங்கன்னா அது எழுதலாம். அப்படி இல்லை அப்படின்னா இங்கே அடுத்து நெக்ஸ்ட் ஆப்ஷன் ஒன்று இருக்குது பாருங்கள், சரிங்களா? Next assistant curator zoology, a degree BSc zoology with botany or chemistry or zoology subsidiary subject கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் பிஎஸ்சி சுவாலஜி முடிச்சிருந்தீங்கன்னா இந்த கியூரேட்டர் எக்ஸாம்ஸ் வந்து என்ன பண்ணலாம், எழுதலாம். அடுத்து செகண்டராக 6 ஒன்று இருக்குது பாருங்கள், assistant curator botany, a degree in BSc botany with zoology or chemistry or zoology subsidiary subject. அப்படி இல்லை அப்படின்னா BSc degree in zoology with botany or zoology chemistry subsidiary subject அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த அஞ்சாவது போஸ்ட்டுக்கும் ஆறாவது போஸ்ட்டுக்கும் நீங்கள் சுவாலஜி பாட்னி கம்ப்ளீட் பண்ணியிருந்தீங்கன்னா எழுதலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் கியூரேட்டர் நேஷ்னல் ஆர்ட் காலேஜ் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா பிஏ ஹிஸ்ட்ரிக்கு வந்து எலிஜிபிள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதர் திங்ஸ்னு பார்த்தீங்கன்னா equal preference shall be given to candidate who possess additional diploma in fine arts and knowledge of arts history. நீங்கள் வந்து பிஏ ஹிஸ்ட்ரி எலிஜிபிள் தான், இவங்களுக்கு வந்து ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறதா சொல்லி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஃபைன் ஆர்ட்ஸ் முடித்தவங்களுக்கும் அண்டு ஆர்ட் ஹிஸ்ட்ரி முடித்தவங்களுக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. அதை பற்றின நாலேஜ் இருக்கிறவங்களுக்கு. ஸோ ஹிஸ்ட்ரி கேண்டிடேட்டும் இந்த போஸ்ட்டுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். சரிங்களா? போஸ்ட்டு கோட் எல்லாமே ஞாபகம் வச்சுங்க, இல்லை நோட் பண்ணி வச்சுங்க. நம்ம வந்து போஸ்ட்டுக்கான டீட்டெயில் வந்து பார்க்குறப்ப சொல்லுவோம். அதுக்கடுத்து assistant curator Pudukkottai government museum வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே பார்த்திங்க அப்படின்னா a degree any of the following subject அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு இங்கே பார்த்தீங்கன்னா history, archaeology, zoology, botany, geology இது எல்லாமே கொடுத்துருக்காங்க. சரிங்களா? With working knowledge of Sanskrit இது எல்லாமே கொடுத்துருக்காங்க. சரி, அது வந்து செக் பண்ணி பார்த்துங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் டைரக்டர் இதெல்லாமே வராது, அசிஸ்டன்ட் இன்ஜினியர் இதெல்லாமே வராது. அதுக்கடுத்து பிஇ பிடெக்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இன்ஜினியரிங் முடிச்சிருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த தகவலை வந்து ஷேர் பண்ணுங்கள். அசிஸ்டன்ட் ஜியாலஜிஸ்ட், ஜியாலஜி யாராவது முடிச்சிருந்தீங்கன்னா இங்கே எம்எஸ்சி ஜியாலஜி ஒரு போஸ்ட் கொடுத்துருக்காங்க. போஸ்ட்டுனா அதுக்கு ஒரு சில எக்ஸாம்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஜியாலஜிஸ்ட்டு நிறையா அது வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதை வந்து செக் பண்ணி பார்த்துங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 25 கெமிஸ்ட் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. First class or second class degree in MSc chemistry or chemical technology இதெல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் எம்எஸ்சி கெமிஸ்ட்ரி முடிஞ்சிருந்தீங்கன்னா அந்த இதுக்கு அப்ளை பண்ணலாம். இதில் ஒரு சில எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குறாங்க. ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா ப்ரிஃபரன்ஸு, இல்லைன்னா இல்லை. அடுத்து பாருங்கள், 26ல் ஒரு கெமிஸ்ட்ரி இருக்குது. சரிங்களா? First class bachelor degree with chemistry is major subject. சரிங்களா? டிகிரி தான் கேட்குறாங்க. ஸோ கெமிஸ்ட்ரி மேஜர்னால் நீங்கள் வந்து கோடு, இந்த கோடு நோட் பண்ணி வச்சுங்க. 3370 அந்த எக்ஸாம் அப்ளை பண்ணலாம். அதுக்கு அடுத்தே பாருங்கள், 27 வந்து ஜூனியர் கெமிஸ்ட்ரின்னு ஒன்று கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. So must possess first or second class post graduate degree any branch of chemistry or associated diploma. சரிங்களா? நீங்கள் ஏதாவது ஒரு கெமிஸ்ட்ரி வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பிஜி கெமிஸ்ட்ரி சொல்கிறாங்க. அதுக்கடுத்து ஒரு சில அடிஷ்னலாக ஒரு சில இதெல்லாமே சொல்கிறாங்க. ஸோ அதை வந்து நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துங்க. ப்ரிஃபரன்ஸ் இதெல்லாமே கொடுப்போன்னு சொல்லிட்டு நீங்கள் எது இருந்தாலுமே அப்ளை பண்ணலாம். அது வந்து எக்ஸ்ட்ரா ப்ரிஃபரன்ஸ். சரிங்களா? அவ்வளோதான். அதுவும் வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலை. ஸோ அதை வந்து செக் பண்ணி பார்த்துங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே கியூரேட்டர் கெமிக்கல் கன்சர்வேஷன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இங்கேயும் MSc degree with chemistry main and electro chemistry இதெல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் இதுக்கு எலிஜிபிள்னால் பாருங்கள், இல்லைனா அந்த இதுக்கு போஸ்ட்டுக்கு மட்டும் அப்ளை பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா கியூரேட்டர் அப்படின்னு சொல்லி ஒன்று கொடுத்துருக்காங்க. 29, 21, 29. A master or honours degree in any one of the following. Zoology முடிச்சிருக்கலாம், அல்லது botany, zoology, anthropology, archaeology, history, chemistry, இது எல்லாமே கியூரேட்டர் போஸ்ட்டுக்கு வந்து என்ன பண்ணியிருக்காங்க, கேட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து அந்த எக்ஸாம்ஸ்க்கு வந்து என்ன பண்ணலாம், அப்ளை பண்ணலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ட்ரக் இன்ஸ்பெக்டர் பார்த்தீங்கன்னா கெமிஸ்ட்ரி மேஜருக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து கெமிஸ்ட்ரி மேஜர்ஸாக இருந்தீங்கன்னா ட்ரக் இன்ஸ்பெக்டர் அப்ளை பண்ணலாம். சாரி, கெமிஸ்ட்ரியில் மைக்ரோ பயாலஜி இங்கே இருக்கு பாருங்கள். மைக்ரோ பயாலஜி போஸ்ட்டுக்கு வந்து என்ன பண்ணலாம், அப்ளை பண்ணலாம். பிடிஎஃப் வந்து வெப்சைட்டில் இருக்குது, நீங்கள் டவுன்லோட் பண்ணி கூட பார்த்துக்கலாம். அதுக்கடுத்து ஜூனியர் சயின்டிஸ்ட் 35ஆக கொடுத்துருக்காங்க. மஸ்ட்டு கிராஜுவேட் டிகிரி ஃபார்மசி அல்லது கெமிஸ்ட்ரி இது எல்லாமே. அதுக்கப்புறம் தான் should possess not less than 2 years experience in analysis of drugs கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த இது உங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து 42 பிளாக் ஹெல்த்து ஸ்டாட்டிஸ்டிஷியன் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு டிகிரி இன் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கொடுத்துருக்காங்க. அப்படி இல்லை அப்படின்னா மேக்ஸ் கொடுத்துருக்காங்க. அப்படி இல்லைன்னா எக்கனாமிக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து மேக்ஸ் படித்தவங்களும் அப்ளை பண்ணலாம், ஸ்டாட்டிஸ்டிக்ஸு எக்கனாமிக்ஸ் படித்தவங்களும் அப்ளை பண்ணலாம். சரிங்களா? அதெல்லாமே பார்த்துங்க. அதுக்கடுத்து எக்ஸ்ரே அனலிஸ்ட் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு இங்கே பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி கொடுத்துருக்காங்க. பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி பார்த்திங்கன்னா நிறையா இது இருக்குது, அது எல்லாமே பாருங்கள். அதுக்கடுத்து assistant warehouse manager, junior assistant அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. A degree in agriculture or science of any agriculture chemistry. சரிங்களா? டிகிரி அக்ரிகல்ச்சர் முடிச்சவங்களும் எழுதலாம். அப்படி இல்லை அப்படின்னா கெமிஸ்ட்ரி, பாட்னி, சுவாலஜி இது எல்லாமே முடித்தவங்களும் என்ன பண்ணலாம், எழுதலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சிலபஸ் எல்லாமே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பிஜிக்கான சிலபஸ். சரிங்களா? பிஜி ஸ்டாண்டர்டில் எழுதுனீங்கன்னா பிஜி சிலபஸ்ஸு, யூஜி ஸ்டாண்டர்டில் எழுதுனீங்கன்னா நம்ம டிஆர்பியில் கொடுத்துருக்கக்கூடிய சிலபஸ் மாதிரியே தான் இருக்கும். சரிங்களா? சேம் அதே இதாக தான் இருக்கும். மார்க்ஸும் சேம் தான். சரிங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா part A and part B நம்ம எப்படி வந்து டிஆர்பியில் வந்து Tamil eligible test, education psychology இதெல்லாமே எழுதுமோ அது இங்கே கொஞ்சம் அதிகமாக இருக்குது, அவ்வளோதான் வித்தியாசம். தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டு 100 மார்க்கு, ஜென்ரல் சயின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 100 கொஷின். அதுக்கடுத்து நம்மளுடைய மேஜர்ஸ் மட்டும்தான். சரிங்களா? டிகிரியில் நம்மளுடைய பியூராக நம்ம மேஜர் பாட்னினா பாட்னி, சுவாலஜினா சுவாலஜி, கெமிஸ்ட்ரினா கெமிஸ்ட்ரி, அந்த கொஷின்ஸ் மட்டும் கேட்பாங்க. அது வந்து 200. சரிங்களா? இங்கே வந்து கம்ப்யூட்டர் பேஸ்டு கொடுத்துருக்காங்க, ஓஎம்ஆர் பேஸ்டும் கொடுத்துருக்காங்க. சப்ஜெக்ட் பேப்பர் வந்து கம்ப்யூட்டர் பேஸ்டு, மற்றது எல்லாமே ஓஎம்ஆர் பேஸ்டு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ அதெல்லாமே நோட் பண்ணி வச்சுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சப்ஜெக்ட் பேப்பர் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இங்கே எல்லா சப்ஜெக்ட்டும் என்ன பண்ணியிருப்பாங்க, கொடுத்துருப்பாங்க. நீங்கள் வந்து செக் பண்ணி கூட பார்த்துக்கலாம். கெமிஸ்ட்ரி, பாட்னி, சுவாலஜிலாம் மேலேயே கொடுத்துருக்காங்க. அந்தந்த போஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி, போஸ்ட் கோடுக்கு ஏற்ற மாதிரி சப்ஜெக்ட் பேப்பரே இருக்குது. ஸோ அதை அடுத்த வீடியோவில் கூட நம்ம வந்து டீட்டெயிலாக சொல்லுவோம். சரிங்களா? என்னென்ன ஸ்டோர் கீப்பர் பாருங்கள், கெமிஸ்ட்ரி இருக்குது, ஃபிசிக்ஸ் இருக்குது. சரிங்களா? அதெல்லாமே பாருங்கள். அதேமாதிரி எக்ஸ்ரே அனலிஸ்ட்டு, கெமிஸ்ட்ரி இதிலே நம்ம வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். அதேமாதிரி அசிஸ்டன்ட் வேர் ஹவுஸ் பார்த்திங்கன்னா சுவாலஜி இருக்குது, பாட்னி இருக்குது, கெமிஸ்ட்ரி இருக்குது. ஸோ அதெல்லாமே நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம், அப்ளை பண்ணிக்கலாம்.
இங்கே வந்து லாஸ்ட்டாக சிலபஸ் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு வந்து சிலபஸ் வேணும்னா டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம், சரிங்களா? டவுன்லோட் பண்ணி ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுங்க. நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா, சரிங்களா, ஈஸியாக வந்து நம்ம வந்து என்ன பண்ணலாம்னா பாஸ் பண்ணலாம். இது வந்து PGTRB pass பண்ணுறதுக்கு ஒரு சான்சஸாக யூஸ் பண்ணி நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க, படிங்க. சிலபஸ் ஒரு சில எல்லாமே கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து சிலபஸ் ஸ்டார்ட் ஆகும். இதுலேருந்து ஃபஸ்ட்டு ஜென்ரல் ஸ்டடீஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா அக்ரிகல்ச்சர், ஒவ்வொரு சப்ஜெக்டாக சிலபஸ் கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? நீங்கள் என்ன மேஜரோ அந்த சிலபஸ் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். சிலபஸ் அனலைஸ் பண்ணி அடுத்த வீடியோஸில் வந்து போடுவோம். இங்கே பாட்னி மேஜர் இருந்தீங்கன்னா பைக்காலஜி, மைக்காலஜி, லைக்கனாலஜி இது எல்லாமே பாட்னி மேஜர் தான், சரிங்களா? பிஜி ஸ்டாண்டர்டில் படிக்கக்கூடியது தான். ஸோ எல்லாமே உங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது டவுட்டுனா கமெண்ட் பண்ணுங்கள், அது டீட்டெயிலாக நம்ம வந்து பார்ப்போம். ஸோ நீங்கள் வந்து டிஆர்பி ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இந்த எக்ஸாம்ஸ்க்கு வந்து என்ன பண்ணலாம், அப்ளை பண்ணலாம். உங்களுடைய சிலபஸ் இதெல்லாமே கம்பேர் பண்ணி பாருங்கள். யூஜி ஸ்டாண்டர்டு சிலபஸ் தான். ஸோ ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி TNPSCயில் ஃபாரன்சிக் சயின்ஸ் வந்து அப்ளை பண்ணியிருந்தேன். ஃபாரன்சிக் சயின்ஸுமே எக்ஸாம் வந்து பாஸ் பண்ணோம். லாஸ்ட் வீடியோவில் கூட உங்களுக்கு வந்து சொல்லியிருப்போம். ஸோ ஈஸியாக பாஸ் பண்ணலாம். டிஆர்பி வர வரைக்கும் ப்ரிப்பரேஷன் பண்ணணும், ஒரு மோட்டிவேஷனோடு பண்ணணும் அப்படின்னா நீங்கள் இந்த எக்ஸாம்ஸ் கூட வந்து என்ன பண்ணலாம், அப்ளை பண்ணலாம். ஸோ இதில் பாஸ் பண்ணாலும் நம்ம வந்து என்னது இந்த போஸ்ட்டுக்கு போகிறோம்னா போகலாம். இதில் வந்து ஃபெயில் ஆகிட்டோம், எனக்கு இருந்து மார்க்ஸ் வந்து கிடைக்கல அப்படின்னா ஒரு எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ண மாதிரி நம்ம நினச்சிக்கலாம், சரிங்களா? ஒரு மாதிரி டிஆர்பி, ஒரு டிஆர்பி எழுதுன ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு வந்து கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த எக்ஸாமை வந்து என்ன பண்ணுங்கள், கண்டிப்பாக அப்ளை பண்ணி எழுதுங்க. ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.